தாராபுரம் அடுத்த வீராச்சிமங்கலம் காளியம்மன் கோவில் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணி பூமி பூஜை அதிமுக மாவட்ட ஊராட்சி மன்ற குழு தலைவர் திருமதி சத்யபாமா தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த வீராச்சிமங்கலம் கிராமம் காளியம்மன் கோவில் அருகே பல ஆண்டுகளாக தார் சாலை சிதிலமடைந்து வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் ஆட்சியரிடம் பலமுறை மனு வழங்கியும் கண்டுகொள்ளாமல் இருந்த நிலையில் அப்போது அப்பகுதி மக்கள் திருப்பூர் மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சத்யபாமாவிடம் இது குறித்து மனு ஒன்றை வழங்கினர். இந்த மனுவை வாங்கி பரிசீலனை செய்து உடனடியாக விரைந்து அப்பகுதியில் ஆய்வு செய்து ஊராட்சி மன்ற குழு நிதியின் சார்பாக 20 லட்சம் மதிப்புள்ள தார் சாலை அமைக்க அதிமுக திருப்பூர் மாவட்ட ஊராட்சி மன்ற குழு தலைவர் திருமதி சத்யபாமா தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த பூமி பூஜையில் மாவட்ட கவுன்சிலர் திருமதி பானுமதி, மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் திருமதி கௌரி சித்ரா, கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், பேரூர் கழக செயலாளர் பைப் ரவி, அவைத்தலைவர் குமார், அதிமுக முக்கிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் திரளாக கலந்து கொண்டு பூமி பூஜை நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.